அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பம். இந்த ஆடி மாதம் மூன்றாம் தேதி சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் இந்த மாதம் வந்து மிக வலுவாக இருக்கிறார்கள். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்திலிருந்து சந்திர பகவான் வந்து இந்த ஆடி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். சனி பகவான் வக்கரம். ஆடி மாதம் இருபதாம் தேதி புதன் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்ப ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆடி மாத மழை பலன்கள் காணலாம். மானாவாரி மேட்டாங்காடு வெள்ளாமை பண்ணி கொண்டிருப்பவர்கள், உளுந்து, கடலை, சோளம், பச்சை பயிறு பயிர் செய்திருப்பவர்கள், வானம் பார்த்த பூமியில் மேல் வெள்ளாமை பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு ஆடி மாத மழை பலன் எப்படி இருக்கும்? மேகாதிபதி சுக்கிரன் இந்த ஆடி மாதம் கடகம் சிம்மராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். சிங்கம் போல் மேகங்கள் வந்து கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழிய வாய்ப்பு உண்டு. ஆடி மாதம் இடி மின்னலுடன் கனமழை பொழிய வாய்ப்புண்டு. புயல் சின்னம் உருவாகும். புயல் மழையும் வரும், பருவமழையும் பொழியும். கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் மழை இல்லை, ஆடி மாதம் மழை இல்லை. பெரும்பாலும் விவசாயத்தில் போட்ட வெள்ளாமை, போட்ட முட்டுவலி செலவை எடுக்க முடியாமல் விவசாயிகள் திண்டாடுனதை காண முடிகிறது. இந்த வருடம் அந்த அளவு தொந்தரவு இருக்காது. விவசாயிகளுக்கு அரை வயிறு கஞ்சி உண்டு. கும்ப ராசி என்பதற்கு ஜென்ம ராசியிலே ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனி வரும்போது நம்முடைய முன்னேற்றத்தை தடைப்படுத்தும், நம்முடைய முயற்சிகளை வெற்றி பெற முடியாமல் தடைப்படுத்தும். எவ்வளவுதான் வேகமாக இருந்தாலும் திறமையாக இருந்தாலும் கட்டுப்படுத்தி பின்னாடி வந்து யாரையோ பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த சனி பகவான் வந்து ஏழரை நாட்டு சனியாக சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படுத்துவார். இப்படி தான் வந்து ஏழரை நாட்டு சனியில் ஒரு மனிதனுக்கு தொந்தரவுகள் கொடுக்கும். இது எல்லாமே கும்பராசிக்கு அனுபவம் தான். நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
கும்பராசிக்கு ஆறாவது வீட்டிலே இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே சூரியன் வரும்போது வேலை தொழில் சார்ந்த முயற்சிகள் நீங்கள் வந்து வெற்றி அடையலாம். ஆறாவது வீட்டிலே சூரியன் வரும்போது எடுத்த காரியங்கள் தொட்ட காரியங்கள் வெற்றி அடையும். பண வரவு உண்டு. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா மாத தொடக்கமே குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம். செவ்வாய் பகவானும் குரு பகவானும் ரிஷபராசியில் அமர்ந்து விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திர பகவானை பரிசுகிறார்கள். கும்பராசி என்பர்கள் வேலை சார்ந்த முயற்சிகள் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி அடையும். வேலையே இல்லை, வருமானமே இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து முயற்சி செய்யுங்க, வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அதையே கண்ணும் கருத்துமாக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருங்க. ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது உயர் பதவி வேண்டும், ஜம்முன்னு உக்காந்திக்கணும், எனக்கு வந்து கட்டுக்கட்டாக பணம் வேண்டும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்காதீங்க. இருக்கின்ற வேலையை கண்ணும் கருத்துமாக செய்து கொண்டிருங்க. உங்களுடைய கஷ்ட காலம் குறைந்து கொண்டே இருக்கும். கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். சொல் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராகு வரும்போது அவர் வந்து சனி நட்சத்திரத்தில் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் வந்து தனி குடித்தனம் செல்லக்கூடியவர்கள் தனி குடித்தனம் போகலாம். வீட்டை விட்டு இளைஞர்களை வந்து வெளியில் தங்கி வேலை பார்க்கும்போது இந்த ஏழரை நாட்டு சனியின் தொந்தரவுகளும் குறையும். இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவானுடைய தொந்தரவும் குறையும். இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது குடும்பத்திலேயே கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவர்களுக்கு வருமான குறைபாடு ஏற்படும். குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு ஏற்படும். உங்கள் சொல்லுக்கு மதிப்பு இருக்காது. கருநாக பாம்பு இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் வந்து கும்பராசி என்பர்கள் நீங்கள் வந்து மற்றவர்களை குறை சொல்லாமல் இருப்பது நல்லது. கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே மூன்றாம் வீட்டிற்கும் இரண்டாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு செவ்வாய் கூட்டணி, குரு மங்கள யோகம். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருந்தார். பெரிய அளவு உங்களுக்கு வந்து முயற்சிகள் வந்து பலிதமாக இருக்காது. நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, நிலபல சொத்து வாங்கிறது, அல்லது வீடு மனை நிலம் சொத்து விற்பனை செய்கிறது, அதெல்லாம் வந்து இந்த மாதம் நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். புதிய சொத்து, ஒரு சொத்தை மாற்றிட்டு இன்னொரு சொத்து வாங்குவது இந்த மாதம் வந்து சாத்தியமாகும். உங்களுக்கு வந்து லாபகரமாகவே இருக்கும்.
புதிதாக சொத்து வாங்கினாலும் புதிதாக வீடு கட்டினாலும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சாத்தியப்படும். ஆடி மாதம் வந்து புதிதாக வீடு மாறணும், வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் புதிதாக வீடு மாறணும் அல்லது புதிய வீட்டுக்கு குடிபெயரணும் அப்படின்னா அதற்கு இந்த மாதம் வந்து சாதகமில்லாத அமைப்பு. ஆடி மாதம் வந்து புது வீடு குடிபெயரக்கூடாது. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை ஏழாம் வீட்டிற்கு விழுகிறது. கும்பராசிக்கு ஏழாவது வீட்டை செவ்வாய் சனி இரண்டு கிரகங்களை பாரி செய்கிறது. உங்கள் வாழ்க்கை துணைக்கு பெரும்பாலும் வந்து கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன் இருக்க தான் செய்யும். உங்கள் நண்பருக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, அவரால் உங்களுக்கு மன சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தால் ஆடி மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு புதன் வந்து அமர்கிறார். கேது நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு தொந்தரவு இருந்துச்சுன்னா அந்த தொந்தரவுகள் குறையும். உங்கள் நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மிக நன்றாக இருக்கும். கும்பராசிக்கு அஷ்டமாதிபதி ஏழாம் வீட்டிலே கேது நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் நீங்கள் வந்து மனக்கலக்கம் இல்லாமல் பார்த்துங்க. மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நிறுத்தி நிதானமாக ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. இல்லைன்னா வந்து எடுக்கின்ற காரியங்கள் தடை ஏற்படும். நீங்களே ஆத்திர அவசரப்பட்டு அந்த காரியத்தை வந்து தடைப்படுத்தி விடக்கூடிய அமைப்பும் ஏற்படும். கும்பராசிக்கு ஏழாவது வீட்டிலே அஷ்டமாதிபதி புதனை செவ்வாய் சனி இரண்டு கிரகங்கள் பாரி செய்யும்போது ஆடி மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து இரவு நேர பயணங்கள் தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். ஏழாவது வீட்டிலே கேது நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் வந்து செய்வன மாய மந்திரம் இப்படி வந்து அமானுஷ்ய சக்திகளால் சில தொந்தரவு படுற மாதிரியான நிலையும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டில் கேது வரும்போது தன்னை அறியாமல் தன்னுடைய மனநிலை ஒரு பித்து பிடித்த மாதிரி ஆயிரும். உடல் ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும். வழிபாட்டில் வந்து தடை ஏற்படுத்தும். நம்ம நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி உடனே ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட முடியாது. குலதெய்வம் கோயிலுக்கே போக முடியாது. அஷ்டமத்திலே கேது வரும்போது எல்லா விஷயங்களும் தடைப்படுத்தும். கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேது இருக்கிறார். ஏழாவது வீட்டிலே செவ்வாயும் சனியும் புதனை பாரி செய்யும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி ஏழாவது வீட்டிற்கு சுக்கிரன் வருகிறார். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை சூரியன் சுக்கிரன் ஆறாவது வீட்டிலே கூட்டணி சேர்ந்திருக்கிறார். செல்போனு, கம்ப்யூட்ரு, எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்து கும்பராசி என்பதற்கு பழுதாகும்.
ரிப்பேர் பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி ஏழாவது வீட்டிற்கு சுக்கிரன் வரும்போது வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் நோய் நொடி தொந்தரவுகள் வரும். எதிர்பாலினவர்கள் வழியில் கும்பராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா கூடா நட்பு கேடாய் முடிந்துவிடும். ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் எதிர்பாலினவர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம், பிரியம், போகச் சுகம் உண்டு. செவ்வாய் சனி பார்வையில் சுக்கிரன் அமரும்போது சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கும்ப ராசி அன்பர்களுக்கு உண்டு. செவ்வாயும் குருவும் பத்தாம் வீட்டை பார்வை செய்யும்போது ஆடி மாதம் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். கை கால் மூட்டு முதுகு எலும்பு வலி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் வந்து ஒரு இடத்துல நிற்காமல் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் வந்து கருத்தாக செய்யுங்க, அதற்குண்டான வருமானம் உண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஆடி மாதத்தை பார்க்கும்போது விவசாயிகளுக்கு ஓரளவு சிறப்பு. ஆடு மாடு கால்நடை கோழி விருத்தி அடையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.